ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது முழுமுதற் கடவுளான விநாயகரை பற்றின புதிய தகவல்களை தான் பார்க்க போகிறோம். விநாயகரை சிறியவர்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். விநாயகரை வணங்கிட்டு தான் வேறு எந்த தெய்வம் கும்பிட்றதா இருந்தாலும் இல்லை குலதெய்வம் கும்பிட்றதா இருந்தாலும் அதுக்கப்புறம் விநாயகரை வணங்கிட்டு தான் வணங்குவோம். நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் எந்த கோயிலுக்கு போனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுசாக தெரிஞ்சுக்குவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வி அப்படின்னா இதற்கு மேல் இல்லை அப்படின்னு அர்த்தம். நாயகர் அப்படின்னா தலைவர்னு பொருள். இவருக்கு மேல் யாரும் இல்லைன்னு அர்த்தம். விநாயகர் தான் முதல்ல வணங்குவோம். முதன் முதல்ல விநாயகருக்கு கொழுக்கட்டை வச்சு படைச்சது யாருன்னு தெரியுமாங்க? வசிஷ்டரின் மனைவி அருந்ததி அம்மா தாங்க. வசிஷ்டர் யாருன்னா ராமாயணத்துல தசரத மன்னரோட குலகுரு தாங்க. ஆசியாவிலேயே மிகப்பெரிய விநாயகர் சிலை கோயம்புத்தூர்ல புளியகுளம் அப்படிங்கிற பிளேஸ்ல முந்தி விநாயகர் அப்படிங்கிற பெயரோட அருள் பாலிக்கிறார். நூற்றி தொண்ணூறு டன் எடை கொண்ட ஒரே கல்லால் செய்யப்பட்டது இந்த விநாயகர் சிலை. உயரம் பத்தொன்பது புள்ளி பத்து அடியும் அகலம் பத்து அடியும் கொண்டது. thumbikaiye illadha pillaiyar பார்த்துருக்கீங்களா? அட ஆமாங்க, நன்னிலம் பூந்தோட்டம் அருகில் இதழை அப்படிங்கிற பிளேஸ்ல தான் இந்த thumbikaiye illadha pillaiyar இருக்காரு. இது திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் சுசீந்திரம் தானுமாலய பெருமாள் கோவில்ல பெண் வடிவில் பிள்ளையார் காட்சி தருகிறார். இவரை கணேசாயனி அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு புடவையை கட்டி தான் பூஜை செய்யறாங்க. நாம சவுத் இந்தியால பிள்ளையார் கையில மோதகம் லட்டு வச்சிருக்கிற மாதிரி நார்த் இந்தியால முள்ளங்கி வச்சிருப்பாராங்க. வட இந்திய புராணங்கள்ல பிள்ளையார் திருமணம் செஞ்சுக்கிட்டதாகவும் சொல்லப்படுது. திண்டிவனம் திருவண்ணாமலை என்ஹெச்ல பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தீவனூர் அப்படிங்கிற இடம் இருக்கு. அங்கே பொய்யாமொழி பிள்ளையார் கோயில் இருக்கு. இங்கே திருமணம் செஞ்சுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக முதல் குழந்தை ஆண் குழந்தையாதான் பிறக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. எதையும் நம்பிக்கையோடும் நல்ல மனசோடவும் செஞ்சா கண்டிப்பா நடக்கும்.
விருத்தாச்சலம் பழமலைநாதர் கோயில்ல பூமிக்கு அடியில பதினெட்டு அடி ஆழத்துல விநாயகர் சிலை இருக்காங்க. திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் மலைய தூரத்துல கிழக்கு திசையிலிருந்து பார்த்தா விநாயகர் வடிவில அந்த மலை தெரியுமாங்க. பிள்ளையார்பட்டியில விநாயகர் கையில சிவலிங்கம் வச்சிருப்பாரு. நெல்லை மாவட்டத்துல சீவலப்பேரியில இரட்டை விநாயகர் இருக்கிறாரு. இவர் எப்போதும் மாப்பிள்ளை கோலத்துல தான் காட்சி அளிப்பாராங்க. தஞ்சை மாவட்டத்துல மரத்துறை அப்படிங்கிற பிளேஸ்லையும் இரட்டை பிள்ளையார் இருக்கு. இவரை வணங்கினால் விவசாயம் நன்கு செழிக்கும்னு இங்க இருக்கிறவங்க நம்புறாங்க. திருவாரூரில் ஆயிரம் ஆண்டு பழைய சர்க்கரை பிள்ளையார் கோயில் இருக்கு. இங்கு நூத்தி எட்டு தீபம் ஏற்றி நம்பிக்கையோடு மனசார கும்பிட்டால் திருமணம் சீக்கிரமா நடக்கும்னு சொல்றாங்க. திருமண தடைகள் அனைத்தும் நீங்கி மாங்கல்ய தோஷங்கள் அனைத்தும் நீங்கவும் வன்னி மரத்தடி பிள்ளையாரை மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திர நாட்கள்ல வழிபாடு செய்து வந்து ஒன்பது கன்னி பெண்களுக்கு அன்னதானம், வஸ்திரதானம், மங்கள பொருட்கள் அளித்து வந்தால் மாங்கல்ய தோஷமும் நீங்கும், திருமண தடையும் விலகும் அப்படின்னு சொல்றாங்க. நாகை மாவட்டத்துல நரிமணம் அப்படிங்கிற ஊர்ல விநாயகருக்கு தலையில ஒரு குட்டு வச்சுட்டு தான் வணங்குவாங்களாம். அப்படி வணங்கினா நினைச்சதை நடத்தி தருவாருன்னு இங்க இருக்கிறவங்க நம்புறாங்க. China, Japan, Thailand, Tibet, Myanmar போன்ற நாடுகள்லையும் விநாயகரை பூஜிக்கிறாங்க. ஆயிரத்தி நானூறு வருட பழமை வாய்ந்த சிலைகள் சீனாவில் இருக்குன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. நவக்கிரக விநாயகர் திண்டிவனம் என்ஹெச்ல அமிர்தபுரி அப்படிங்கிற பிளேஸ்ல எட்டு அடி உயரத்துல இருக்காரு. இவரை வணங்கினா கிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கி நல்லதே நடக்குமாங்க. விநாயகர் சதுர்த்தி பூஜையை முதன் முதல்ல கடைபிடிச்சது யார் தெரியுமாங்க? பார்வதி தேவி தாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு பூஜை செய்யற பிள்ளையார் களிமண்ணில் செஞ்சா ரொம்ப விசேஷம். அது நம்ம கட்டை விரல் அளவை போல பன்னிரண்டு மடங்கு பெருசா இருக்கணும் அப்படிங்கிறது ஐதீகம்.
புரட்டாசி மாதம் முழுசும் பூஜை செஞ்சு வழிபட்டு நெய்வேத்தியம் படைச்சி நம்ம வீட்டில் பூஜை செஞ்சு சது சதுர்த்தி பூஜை முடிச்சிட்டு பிள்ளையார் சிலையை நதியில், கடலில், குளத்துல கரைச்சிடுவாங்க. எட்டு கொழுக்கட்டைகளை செஞ்சு ஒவ்வொரு சதுர்த்தி அன்னைக்கும் தானம் கொடுத்துட்டு வந்தா வறுமைகள் நீங்கி வளம் பெறலாம். சாணம், புற்றுமண், மஞ்சள், வெள்ளெருக்கன் வெள்ளெருக்கன் வேர், சந்தனம் ஆகியவற்றில் பிள்ளையார் உருவம் செஞ்சு வழிபட்டா அனைத்து விதமான நலன்களும் பெற்று மோட்சம் அடைவார்கள் அப்படின்னு விநாயகர் புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. எதையும் நம்பிக்கையோடும் நல்ல மனசோடும் செஞ்சா எல்லாமே நல்லதாவே நடக்குங்க. உங்களுக்கு வேற எந்த கோயிலை பற்றின தகவல் தெரியணும்னு சொல்லுங்க. நான் அந்த தகவலை சேகரித்து வீடியோவாக போடுறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. எதையும் நல்ல மனசோடும் நம்பிக்கையோடும் செய்யுங்க, நல்லதே நடக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோட பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you.